இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான கேசரி recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம நெய் சேர்த்துக்கிறலாங்க. நெய் சேர்த்துட்டு நெய் உருகட்டும். இதிலே நம்ம முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இதை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாங்க. இப்போ இது கூடயே நம்ம ரவையும் சேர்த்துக்கிறலாம். அதையும் இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாங்க. கொஞ்சமாக லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இதிலே நான் தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம கட்டி விழுகாமல் நம்ம கிண்டி விட்டுறலாங்க. இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ இதிலே நம்ம சீனியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குருவோங்க, எல்லாம் ஒன்றாகிற மாதிரி. இப்போ கலந்தாச்சுங்க. இப்போ கேசரியும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, Rava Kesari. இப்போ கடாய் வச்சுக்க அதில் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ அதில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கிறோங்க. இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இதில் இப்போ நம்ம சேமியாவையும் அதிலே நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ அதையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நான் தண்ணி நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ கை விட்டாமல் கலந்து கொடுக்கலாங்க. கலந்து கொடுத்தாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், கேசரி போடுறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்குருவோம். கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு ஏலக்காய் இடிச்சதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம சீனி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குருவோங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு கிண்டு கிண்டு விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதில் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி பருப்பு நம்ம சேர்த்து விட்டுக்குருவோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கிண்டி கொடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, அருமையான கேசரி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.